A1 TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லைத்தீவில் வந்து நிற்கிறேன். முல்லைத்தீவில் வந்து உண்மையில் நாங்கள் தங்கி நடத்தை தான் இப்போ காட்ட போகிறோம். எங்கே இருக்குன்னு சொன்னால் முல்லைத்தீவு கொக்குலாய் Road, அதாவது ரிங்கோக்கு போகிற ரோட்டில் தான் இந்த ஹோட்டல் இருக்குது. உண்மையில் ஒரு நாங்கள் வந்து தங்கினதுக்கு ஒரு நல்ல ஒரு வசதியான ஹோட்டல். உண்மையில் நான் சில இடங்களை ரிவ்யூ பண்ணுவேன், சில இடங்கள் சின்ன ஹோட்டலாக இருக்கும். ஆனால் இது அழகான முறையில் கிட்டத்தட்ட பெரிய ஒரு கிட்டத்தட்ட அதை எத்தனை ரூம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையிலே நல்ல ஒரு இடமாக இருந்தது, பார்க்கவும் அழகாகவும் இருக்குது. இதில் அடிக்கடி வாகனங்கள் போய் வரும். ரிங்கோக்கு போகிறது, அங்கால மணலாறு, அலம்பில் எல்லா இடமும், செம்மலை, அப்படியே இந்த ரோட்டால் அப்படியே போனால் அந்த ஃபுல்லாக ரிங்கோக்கு போகலாம். இங்கிட்டு இந்த இந்தியாவில் பக்கம் வந்து இப்போ நான் கை காட்டுற பக்கம் இருக்குல்ல, இது வந்து அப்படியே போய் முல்லைத்தீவுக்கு போகுது. இதுக்கால போனால் முல்லைத்தீவு டவுன் வரும், இங்கால போனால் வற்றாப்பளை அம்மன் கோயில் வரும். அப்போ எல்லாம் ஒரு கிட்ட கிட்ட இடத்துல தான் இந்த இடம் இருக்குது. அது சம்மந்தமான காட்சி தான் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். உண்மையில ஒரு நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு காட்டுறதுக்காக பெருமை அடைகின்றேன். தொடர்ந்து பல வீடியோக்கள் உங்களுக்கு வர இருக்கிறது. உண்மையில ஒரு என்ன சொன்னது, உலகாலம் கொஞ்சம் ஸ்லோவாக போன இந்த சேனல் இப்போ கொஞ்சம் ரீச் ஆகி கொண்டு வருகிறது. உண்மையில நான் என்னுடைய வேலைப்பளு காரணமாக அந்த வீடியோக்களை நான் ஒழுங்காக போடுறது இல்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் தொடர்ந்து முழு நேரமாக அந்த யூடியூப் சேனலில் வந்து நான் தொடர்ந்து பயணிப்பேன். என்னோட இப்போ 3 சேனல் இருக்குது. ஒன்று A1 TRAVELLING, மற்றது மகான் மீடியா, மற்றது சினிமாரான்னு சொல்லி சினிமா சம்மந்தமான இதுகள் போடுறதா இருக்குது. அதுகள் எல்லாம் என்னுடைய சேனலில் தொடர்ந்து வரும். இனி அது சம்மந்தமான அதுகளும் கொஞ்சம் ரீச் ஆகி கொண்டு வருகிறேன். நாங்கள் அடுத்தடுத்த சேனலும் அடுத்தடுத்த ஆட்களுக்கான வேலை வாய்ப்புகளும் வழங்குறதுக்கு தயாராக இருக்கின்றேன். இப்போ நாங்கள் எங்களோட நிகழ்ச்சிக்கு போவோம். இதில் போட் போட்டிருக்கு. முல்லைத்தீவு 2.5 கிலோமீட்டர், கொக்குலாய் வந்து 33 கிலோமீட்டர். அதுக்கு அங்கால மணலாறு கோயிலாக சுற்றி தான் போகணும். ரிங்கோ போகிறது வந்து இது மணலாறு வந்து மையப்பகுதி, வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கின்ற ஒரு மையப்பகுதியாக தான் அந்த மணலாறு இருக்குது. அதையும் சொல்லிக்கொண்டு இப்போ இந்த ஹோட்டலை காட்டுவோம். இந்த ஹோட்டலுக்கு பேர் வந்து உதயா ஹோட்டல், உதயா கெஸ்ட் ஹவுஸ் போட்டிருக்கு. உண்மையில் ஒரு அழகான முறையில் இப்போ நீங்கள் இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் கிட்டத்தட்ட இத்தனை வாகனம் நிற்கிதுண்டு. 1 2 3 4 5 6 வாகனத்துக்குள்ள ஆட்கள் வந்து ரூம், அப்பவும் ரூமுகள் இருக்குது. என்ன தாராளமான ரூமுகள், மற்ற ரெஸ்டாரண்ட் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டு எல்லாம் இதுக்கு இருக்குது. அதனால் எல்லாரும் இதை விரும்பி வரையினம். உண்மையில ஒரு சிங்கிள் ரூம், அதாவது 2 பேர் பார்க்கக்கூடிய அழகான பெட்டோட இருக்கிறது வந்து 4500 ரூபா சொல்லினோம். 4 பேர் படுக்கக்கூடிய இடம் வந்து 9500 ரூபா. நாங்கள் 2 ரூம் புக் பண்ணாங்க. ஒன்று 4000 சொச்சமும், என்னென்னா நாங்கள் வந்து 6 பேருக்காக 2 ரூம் ஒன்று சொன்னாங்க. ஒன்று 4 பேர் தங்கக்கூடியதாகவும் மற்ற 2 பேர் தங்கக்கூடியதாகவும் அதை நாங்கள் செய்திருக்கிறோம். பாருங்கள், உதயா கெஸ்ட் ஹவுஸ். இது வந்து சிலாவத்தை முல்லைத்தீவு. இது வந்து இந்த இடம் சிலாவத்தை. ஓகே, வேறு முன்னுக்கு அந்த ஒரு பக்கமும் வடிவ அமைச்சது மேலே கோள் அமைப்பில் செய்திருக்கணும். அதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ அப்படியே உள்ளே போவோம். உண்மையில அழகான முறையில் பார்க்கிங் எல்லாம் பின்னுக்கும் இருக்குது பார்க்கிங். ஆனால் அவையில் அந்த முன்னுக்கு தான் தெரியும், பின்னுக்கு சைட்டால் போகலாம். அதுக்குள்ளால் போகணுங்கன்னா அந்த இடங்களை பார்க்கலாம். இதில் வந்து உதயா அழகான முறையில் பூக்கண்டெல்லாம் இருக்குது. உண்மையில் கட்டுற அமைப்பு வந்து நல்லா இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே இருக்குது. இதில் பாருங்க, உதயா கெஸ்ட் ஹவுஸ் போட்டிருக்கு. அப்படி நீங்கள் உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நான் அது சம்மந்தமான காட்சிகளை தொடர்ந்து காட்டி கொண்டிருப்பேன். உண்மையில் ஒரு அழகான முறையில் இந்த கோல் அமைஞ்சிருக்கு. சின்ன ஒரு மினி கடை உண்டு, அது அங்கால ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இது அவசர தேவைகளுக்காக எல்லா சாமானும் ப்ரெஸ்ஸில் இருந்து சகல சாமானும் நீங்கள் ஓட தேவையில்லை, இதுலேயே வச்சு வாங்கலாம். உண்மையில் ஒரு அழகான முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கீங்களா?
சுகமாக இருக்கிறோம் சார்.
என்ன மாதிரி கூட ஹோட்டல் இந்த அந்த இடம் எந்த இடத்துல இருக்குது, என்ன மாதிரின்றதை கொஞ்சம் சொல்லுங்க.
இது முல்லைத்தீவு சிலாவத்தில் இருக்குது. இப்போ எங்களோட முல்லைத்தீவுக்கு உதயா கெஸ்ட் ஹவுஸ்னு சொன்னால் முழு இலங்கைக்கும் தெரியக்கூடிய மாதிரி ஹோட்டலாக இப்போ இருக்குது. இது ஹே கிரேட்டில் இருக்குது இந்த ஹோட்டல். முக்கியமாக வெளிநாட்டவர்கள் கூட வராங்க. வெளிநாட்டில் இப்போ வெளிநாட்டுக்காரர் தான் கூட இப்போ எங்களுக்கு இந்த சீசன் நிறைய பேர் வராங்க, எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்டாஃபும் இங்கே தான் வர்றது.
ம்
எங்களோட நியாயமான ரேட் ரூம் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ரூமும் எங்கள்கிட்ட இருக்குது. அது எல்லாமே ஓகே.
ம்
நாங்கள் ஒரு ரூமாக பார்க்கலாம் சார்.
பார்க்கலாம். இப்போ நீங்கள் இது இவ்வளோ காலமாக இந்த ஹோட்டலை செய்கிறீங்க?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக இயக்கி கொண்டிருக்கிறார்.
இப்போ இதில் லொக்கேஷன் எல்லாம் நல்லா இருக்கிறபடியே தான் நாங்களும் இதில் வந்து நாங்கள் சூப்பராக இருக்குது.
வந்தா ஓகே சார்.
பார்ப்போம், உள்ளுக்கு பார்ப்போம். இப்போ நாங்கள் இதில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லா சுவாமி படங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். உண்மையில் எல்லாரும் கவரக்கூடியதாகத்தான் அவர்கள் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். உண்மையில் ஒரு எல்லா மதத்தவர்களையும் கவரக்கூடியதாகத்தான் அந்த இடத்தையும் வடிவமைச்சு இது மேலேயும் இருக்குது. இப்போ நாங்கள் ரூம் இருக்க பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றது. மேலே ஓகே, இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 4 பேர் தங்கக்கூடியதாக ரூம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் தங்கினது வந்து 2 பேர். அதுவும் ஒரு அழகான ரூமாக இருக்குது. இதுவும் 4 பேர் தங்கக்கூடியதாக இருக்குது. மேலே ஒரு குடும்பமாக ஃபேமிலியாக வந்தால் ஒரு ரூமில் தங்கி போட்டு சந்தோஷமாக அந்த இடத்துல இருந்து போகலாம். உண்மையில நான் இருந்த இடத்துல நல்ல ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது. உண்மையில எனக்கு நான் இந்த முல்லைத்தீவில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ரூமாக தான் இது இருக்குது. பாருங்கள், மேலெல்லாம் ஃபேனும் இருக்குது, உங்களுக்கு ஏசியும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்ற விலைக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். டேபிள் இருக்குது, கம்ப்யூட்டர் வந்து ஒர்க் பண்ணக்கூடியதாக டேபிள்களும் உங்களுக்கு வச்சுக்கிறாக்கு. முன்னுக்கும் சின்ன டேபிள் வச்சுருக்கீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியே பார்த்தீங்கன்னா பாத்ரூமும் மிக பிரம்மாண்டமாக தான் இருக்குது, பார்க்க தெரியும். மற்றது இந்த ஹாட் வாட்டர் எல்லாம் இருக்குது. இதில் ஹாட் வாட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே இது நான் நேற்று இல்லாத ரூம் புக் பண்ணபடியே நான் நேற்று இரவு வந்து சொல்லி போட்டு ஒரு அவசரமாக இந்த ரூமை க்ளீன் பண்ணி எனக்கு தந்திருக்கிறேன். உண்மையில பார்க்கக்கூடியதாக இருக்கும். நல்லா இருக்குது இந்த இடம். இப்படி பல ரூம்கள் இருக்குது. போய்க்கல நாங்களும் ஒரு சில நன்மையை செய்து கொண்டு போகணும்னு சொன்னால் ரூமுகளை கூட்டு கொண்டு போய்க்கல இந்த ஃபேன்களை ஆஃப் பண்ணி விட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா அது வாடகைக்கு ஒரு அது ஹோட்டல்காரருக்கு இல்லை, எங்கிற மின்சாரத்தை சேமிக்கிறதுக்கான ஒரு வசதியை தான் சொல்கிறேன். அது போய்க்கல அதையும் செய்து கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். இதுலேயும் ஒரு ரூம் இருக்குது. இப்போ நாங்கள் இது என்னுடைய ரூம். இப்போ நான் தங்கின ரூம் இதுதான். ஆனால் அதில் நாங்கள் உடுப்புகள் இருக்குது, பரவாயில்லை பாருங்கள். அந்த இது நாங்கள் தங்கின ரூம் உண்மையிலே டபுள் பெட் உள்ள ரூம் தான். இப்போ கொஞ்சம் குழஞ்சி போயிருக்கு. ஏன்னா நாங்கள் தங்கினபடியாக தெரியும் தானே. அதே மாதிரி காட்டத்தை நாங்கள் இப்படி தங்கினாங்க. ஆனால் போகும்போது ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு போனோம். இதில் ஆள் இருக்கிறபடியாக நான் ஃபேன் வேலை செய்யுது. மேலே நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் மேலேயும் எத்தனை ரூம் இருக்குன்றதையும் கேட்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் இது மேலே மேலே இதுவும் ஒரு ஃபுல் லைட்டை முடிஞ்சால் லைட்டை போடும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் கிட்டத்தட்ட உள்ளுக்கு ஒரு ஹோல் மாதிரி இருக்குது சுத்த வர. வீட்டுக்கு அப்புறம் இல்லாமல் எத்தனை ரூம் இருக்குன்றதையும் அப்படியா அப்படியே இதுலேயும் ஒரு ரூம், சிங்கிள் ரூம்.
இது சிங்கிள் டபுள் லேண்ட். ஓகே, இதுவும் தாராளமான உடுப்புகள் வைக்கக்கூடியதாக மர வேலையில் செய்யப்பட்டிருக்கு. இப்போ ஆமாம், அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்லா இருக்குது இந்த இடம். சூப்பர். ஒவ்வொரு பாத்ரூமும் ஒவ்வொரு கலரில் படியாக அமைக்கப்பட்டிருக்கு. இதுவும் பாருங்க, இது ஆழ நீளமான பாத்ரூம். எல்லா இடமும் போட்டு எல்லாத்துலேயும் எல்லா ரூம்லேயும் ஃபுட் வாட்டர் எல்லாம் ஹீட்டர் எல்லாம் இருக்குது. உண்மையிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் முழு திருப்தியோடு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். வந்துட்டு சாப்பாட்டில் இருந்து எல்லாம் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. ஓகே, எல்லாமே எத்தனை ரூம் இங்கே?
இப்போ மொத்தமாக நாங்கள் இதில் 19 ரூம்ஸ் இருக்குது.
இல்லை முள்ளா.
இப்போ அதை விட திருப்பி நாங்கள் ரூம்ஸ் 6 ரூம் வேறு அடிக்குது கீழே.
பின்னுக்கு அடிக்கிறீங்க, பின்னுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு அங்கால செய்யப்படும்.
பின்னுக்கு இருக்குது. ரெஸ்டாரண்ட்டுக்கு அங்கால அதையும் பார்க்கலாம் சார்.
அதையும் பார்க்கலாம். ஓகே ரைட், ஓப்பன் பண்ணிட்டு வாங்க, ஓப்பன் வாங்க. இதில் வந்து மேலே இது செகண்ட் ஃப்ளோர்.
அதில் ஆக்கள் இருக்கிறாங்க.
ஆட்கள் இருக்கிறாங்க. நாங்கள் சும்மா மேலே அளவுக்கு அதில் ஃபுல்லாக இருக்கணும் போல இருக்குது.
மேல் ஃபுல்லு
மேல் ஃபுல்லாக நாங்கள் சும்மா ஒரு ரூமில் போகாமல்
ரூம்ஸை மட்டும் பாருங்க.
எத்தனை இருக்குன்றதை பாருங்க. இதுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக இருக்கணும். சரி, நான் கொஞ்சம் ஓகே. இல்லை இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எல்லாம் ரூமில் ஆட்கள் வைக்கணும். அதனால் நான் மெதுவாகவே உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்கிறேன். அப்படியே நாங்கள் வெளியில் போவோம்.
அதை லாக் பண்ணிட்டு போகணும்.
ஓகே ஓகே, இல்லை இல்லை இல்லை.
லாக் பண்ணிட்டு
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ரூப் டாப் மேலே இருக்குது. அழகான முறையில் இதுலேருந்து நல்ல ஒரு கிளைமேட். அங்கே வட்டாப்பள்ளி அம்மன் கோயில் தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா வட்டாப்பள்ளி அம்மன் கோயில், அதில் நந்திக்கடல், அது நந்திக்கடல் உடைய பக்கம் ஒரு இந்த பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஒரு தரம் அலைய தேவையில்லை. நேரடியாக வந்து நீங்கள் இந்த இடத்த புக் பண்ணுற மூலம் நான் வேண்டிய அட்ரஸ் தரேன், உங்களுக்கு டெலிஃபோன் நம்பர் எல்லாம் தரேன். நான் சொன்னால் இந்த தேர்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே க்ரௌட். அதனால் நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அதில் ரூமுக்குள்ளே டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் அடுத்த இடத்துக்கு போவோம். எஸ், நல்லா இருக்கு. ஓகே. இதுக்குள்ளே ரூம் என்ன?
இது இது ஒரு ரூம் சிங்கிள்.
ஆ ஓ நல்லா இருக்கு. எல்லாமே இப்போ 19 ரூமு. ஓ, இதுக்குள்ள 19 ரூம் இருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே பின்னுக்கு போவோம், அந்த வழியால் போவோம், சைட்டால் போவோம். ஏ என்னன்னு சொன்னால் அதால் க்ளோஸ் பண்ணி விடுவான்.
இதில் பாருங்கள், டெலிஃபோன் நம்பர் எல்லாம் சரியாக உங்களுக்கு போட்டிருக்கு. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணி போட்டு வரலாம். கொஞ்சம் நேரம் உங்களுக்காக அதில் ஸ்டில் பண்ணி வைக்கிறேன். இமெயில் அட்ரஸும் இருக்குது. இதுண்ட பின்பக்கத்து தான் போகிறோம். ஆனால் உள்ளால போகலாம். உள்ளுக்கு நான் இருட்டன்றபடியாக தான் நான் இருட்டன்னு சொன்னால் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கனவே இருக்கணும்.
பறந்து காட்டுங்க, பறந்து பார்த்து
ஆ இல்லை இல்லை, நான் காட்டியாச்சு. ஆரம்பமே அதுதான் காட்டினாங்க. இப்போ வந்து நாங்கள் இதால் வைப்போம். இதில் வந்து வைன் ஸ்டோர்ஸ் இருக்குது. ஓப்பன் டைம் எல்லாம் போட்டிருக்கு. மேலே எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கேயும் இருக்குது. ஃபாரினர்ஸ் வந்தால் ஈஸியாக வரக்கூடியதாக இருக்கும். மேலே இந்த இடத்துண்ட சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு ஹட்டுன்னு அடிச்சிருக்கு. ஹட்டுகள் வந்து தனித்தனி ஹட்டுகள் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டோடு சேர்ந்து அந்த ஹட்டுகளில் வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். இது வந்து வேண்ட பின்பக்கம் நாங்கள் இந்த கேட் பூட்டிக்கிறாங்க. நாங்கள் அது டைம் ஓப்பன் பண்ணல. இப்போ இது வந்து பார், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் தோட இருக்குது.
பாரங்கால
அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. நீங்கள் அதை குழப்பிக் கொள்ளக்கூடாது. இதுக்கு ஒரு வேறொரு என்ட்ரன்ஸ் தான் ரூமுக்கும் இதுக்கும்.
சாப்பிட்றாக்கள் இல்லை.
அதனால் எந்த டிஸ்டர்பும் இருக்காது. ஏன்னா நாங்கள் இரவு நின்றபடியாக நான் சொல்கிறேன். அதனால் இதில் எந்த பயனும் தேவையில்லை.
இது ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க மட்டும் தான் யூஸ்.
இது வந்து ஹட் அடிச்சிருக்கு. இந்த ரிங்ஸ் பண்ணுறாங்களுக்கு மட்டும் அதில் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையில் ஒரு குழப்பம் இல்லாமல் நீங்கள் வந்து இதில் வந்து என்ஜாய் பண்ணி நல்லா இருக்குது. நல்லா செய்திருக்கணும். உண்மையில் அந்த ஒரு மனதுக்கு சும்மா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நல்லா லைட் அண்டு போட்டிருக்கணும். நியாயமாக செலவழித்து தான் செய்திருக்கணும். நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முழுக்க மரமோ என்ன சீமெண்ட்டு.
ஏ சீமன்ஸ்.
ஓகே ஐயா, சீமெந்தால் செய்திருக்கு. என்ன நல்லா இருக்குது.
ம்
ஓகே, இப்போ எல்லாம் அழகாக கிடக்கு. என்னென்னு சொன்னால் மற்றங்களை தான் படியாக வச்சிருக்கணும். இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் உண்மையில் இதுண்ட வேறொரு எண்ணம் வருது. முந்தின ஆயர் பகுதிகள் வேறு இந்த வேறு கிடக்கு. Right, okay. இது வந்து மாமரம். இஞ்சாலையும் ரூம் கட்டி கொண்ட சொன்ன மாதிரி இது ரூம் தானே?
ஓ, இதான் நான் சொன்னேன்.
இவர் தான் சொன்ன அந்த இடம் 19 ரூம் காணாமலே இஞ்சால இப்போ புதுசாக கட்டி கொண்டிருக்கணும். அதை நாங்கள் கிட்ட போய் காட்டுறோம். மாமரம் எல்லாம் கணக்காக வந்துருக்கு. அந்த ஹாக்கியில் ஓ அதான் கத்துறோம்.
இது சாப்பாடுக்கு உள்ள
இது வந்து லொக்கோ தெரியும். இது வந்து உண்மையில் டைனிங் ரெஸ்டாரண்ட்ஸ்.
ரெஸ்டாரண்ட்.
இதெல்லாம் ரெஸ்டாரண்ட்.
எல்லாம் ரூம் எல்லாம் இருக்குது.
சாப்பிட்றது
ஒரு நீட்டாக இருக்குது பாருங்கள். இதில் இருந்து வழியாக பார்க்கலாம்.
இதில் வந்து ஒருத்தரும் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்கு அலௌட் இல்லை.
இந்த இதுக்குள்ள வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணல, ஒன்லி சாப்பாடு மட்டும்தான்.
மட்டும்
என்ன மற்றவைக்கு டிஸ்டர்ப் இல்லை. நான் நேற்று பார்த்தேன், நேற்று நாங்கள் வெளியில் இருப்போம் அப்படின்னு சொல்ல அந்த அவசரம் இல்லை, நீங்கள் வெளியில் இருக்க வேண்டாம், உங்களோட பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லி எங்களுக்கு அழகான ஒரு இடத்தை தந்து, எங்களுக்கு அந்த ஒரு இடத்தை தந்து இந்த இதில் ஏசி ரூம், ஃபேமிலி ரூம்னு சொல்லி தந்துச்சுன்னா. ஓ பொட்டில் ஓ ஓகே, அது அப்படியே இருக்குது.
க்ளீன் பண்ண இல்லை.
எல்லா வசதியோடையும் இந்த இடம் இருக்குது. உண்மையில நான் இவ்வளோ சொன்னது உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். இதை விளம்பரப்படுத்துறதுக்காக இல்லை, நான் ஒரு தங்கினத்துக்காக, நான் அந்த தங்கினத்துக்கு நான் நல்லதுன்னு சொல்கிறதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு போடுறேன்னு ஒழிய இது ஒரு விளம்பரம் என்று இல்லை. உங்களுக்கு அந்த சுகமாக, அதாவது நீங்கள் ஈஸியாக வரக்கூடிய தேட தேவையில்லை. அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸாக இல்லாட்டி ஆ ஓ இல்லை இல்லை உங்களோட சர்வீஸ் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி நல்லா இருக்கின்றபடி தான் நான் அதை எடுக்க விரும்பினேன்.
எங்களோட சர்வீஸ் எங்களோட சர்வீஸ்
இல்லாட்டி நான் எடுக்க சில இடத்துல போய் படுத்துட்டு போகிறது நான் சொல்லிக்கல வாரவை வந்து திருப்திப்படுத்தணும், அவன் பொய்யுக்கு சொல்லி போட்டு போகிறான்னு சொல்லக்கூடாது.
அது சரி.
உங்களோட இது என்ன எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
எங்களுக்கு வார கெஸ்ட்டை நாங்கள் நல்லா கவனிக்கணும்.
இல்லை இல்லை உங்கள் இல்லை மக்கள் வந்து என்ன உங்களுக்கு சொல்கிறாங்க?
மறுபடியும் எங்களுக்கு வரணும். எங்களுக்கு அநேகமாக வார கெஸ்ட் வந்து எங்களை நல்லா கவனிக்கிறாங்க. மற்ற கெஸ்ட் ஹவுஸும் நல்லா இருக்குது, தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு போடுவாங்க.
ம் ம்
வியூஸும் போடுவாங்க எங்களுக்கு.
ஆ
நல்லா is okay, everything is good அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க தான் இங்கே வர நிறையா.
இல்லை, நான் உண்மையில நான் ஓரளவுக்கு நான் அந்த ஹோட்டலை பற்றி போடுறேன்னு சொன்னால் அது என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை என்ன விலையை பற்றி பார்க்கவே இல்லை. மக்கள் வந்து ஒரு தரமான இடத்துல வந்து தங்கி போடுறதை பற்றி தான் நான் போடுவேன் ஒழிய சும்மா எல்லாத்தையும் போடுகிறாரு. இது எனக்கு ஒரு மன நிறைவாக இருக்கிறபடியே தான் அந்த அதை போடுறேன். இது தொடர்ந்து அப்படியே பயணிப்போம். இதுதான் இந்த ஹோட்டலுடைய அமைப்புகள்.
இப்போ கரண்ட் இல்லாட்டியும் ஜென்ரேட்டர் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது.
ஓ அதான் சொன்னேன், எல்லா வசதியோடையும் இருக்குது. ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் வந்தால் உண்மையில் ஒரு நல்ல இடம், நல்ல கிளைமேட்டு இருக்குது இப்போ. ஆனால் அந்த அழகு வந்து முன்னுக்கு நீங்கள் பார்க்கக்கூடியது அந்த பனைமரம், இந்த இயற்கையோடு சேர்ந்த ஒரு வயல் மாதிரி, வயல்வெளி மாதிரி ஒரு நல்லா இருக்குது இந்த இடம், நல்லா இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் உதயா அந்த ஆள் ஒரு ஒரு ரசனையோடு தான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்து கட்டி வைக்கணும். உங்களுக்கு இனி விலையை வந்து நீங்கள்லாம் தீர்மானிக்கணும். நான் ஓரளவுக்கு சொல்லியிருக்கிறேன். அது சில நேரம் காலத்துக்கு காலம் மாறுபடலாம். ஏன்னு சொன்னால் அந்த பீக் டைம் ஆஃப் டைம் அப்படின்ட்டு இருக்குது. அவைகள் கொஞ்சம் பிஸியான்னு சொன்னால் ஏர்லியாக புக் பண்ணணும், அதான் மெயின் பிரச்சனை. புக் பண்ண உங்களுக்கு உடைய நம்பர்கள் எல்லாம் போட்டிருக்கு. உதயா கெஸ்ட் ஹவுஸ்.
ஓகே நேர்களே, இப்போ இவ்வளோ நேரம் வந்து நான் உங்களை அந்த ஹோட்டலை பற்றி ரிவ்யூ ஒன்று போட்டேன். உண்மையில் நான் போடுறது ஹோட்டல் வந்து நீங்கள் போய் தங்கும்போது தெரியும் நான் சொல்கிறது உண்மை. நான் சில ஹோட்டலில் நின்றாலும் நான் சொல்கிறேன் இல்லை, ஏன்னா எனக்கு விரும்பினதை மட்டும்தான் நான் உங்களுக்கு போடுவேன். ஆனால் ஓரளவுக்கு நான் உங்களுக்கு சீப்பான இடங்களில் இருந்தாலும் நான் அதை நீ அதை பார்த்துருக்க போட்டு அதுண்ட ரேட்டுகளை பற்றி நான் சொல்ல முடிவெடுக்கல. ஏன்னா ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு ரசனையோட வருவினம். அதனால் சில இது வீடியோக்களை நான் போடுறேன். உங்களுக்கு அந்த ரூம்கள் தேட கஷ்டமாக இருக்கும். அதனால் சில இடங்கள் அட்ரஸோட நான் போடுறேன். அதுண்ட நல்லது கெட்டது வந்து நீங்களாம் சொல்லணும். ஆனால் இது வந்து நான் எடுத்து இன்றைக்கு ஆரம்பிக்க இந்த ஹோட்டலை பற்றி போடுறேன்னா ஓரளவுக்கு எங்களால் சகலதையும் ஒரு குடையின் கீழே நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் சாப்பாட்டு கலைய தேவையில்லை, ப்ரஷ்ஷோ என்ன சாமான் வேணுமென்னாலும் இதில் இருக்குது. நீங்கள் என்னத்தை விட்டுட்டு வந்தாலும் இங்கே எடுக்கலாம்ன்ற ஒரு அந்த காரியத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். ஆனால் நிறைவு செய்கிறதுக்கு முன்னால் எனக்கு ஒரு நீங்கள் உதவி செய்யணும்னு சொன்னால் லைக் பட்டனை பட்டி அமர்த்துங்க. ஏன்னு சொன்னால் லைக் பட்டின் அமர்த்தினா தான் ஓரளவுக்கு மற்றவைக்கும் இது கொஞ்சம் ஷேர் ஆகும். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து என்னுடைய காணொலிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.